மதுரையின் பிரசித்தி பெற்ற கள்ளழகர் கோவில் சித்திரை பெருவிழா கொட்டகை முகூர்த்தத்துடன் தொடங்கியது. தமிழகத்தின் தென்திருப்பதி என்றழைக்கப்படும் மதுரை மாவட்டம் அழகர் கோவில் மலையடிவாரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ கள்ளழகர் திருக்கோவில் சித்திரை பெருந்திருவிழாவிற்கான பணிகள் கொட்டகை முகூர்த்த நிகழ்வுடன் தொடங்கியது. மதுரை தல்லாகுளம் அருள்மிகு ஸ்ரீபிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோவிலில் இன்று காலை சித்திரை திருவிழா கொட்டகை முகூர்த்தம் மற்றும் 1000 பொன்சப்பரம் தலையலங்காரம் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முன்னதாக சுவாமிக்கு பல்வேறு பூஜைகள் செய்யப்பட்டு கொட்டகை முகூர்த்த நிகழ்ச்சி தொடங்கியது. இதனையடுத்து முகூர்த்த கால்கள் கோவில் முன்பாக நடப்பட்டது. இந்த கொட்டகை முகூர்த்த நிகழ்ச்சியில் மீனாட்சியம்மன் மற்றும் கள்ளழகர் திருக்கோவில்களின் அறங்காவல் குழு உறுப்பினர்கள் மற்றும் கோவில் பட்டர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சித்திரை திருவிழா சைவ வைணவ ஒற்றுமையை எடுத்துரைக்கும் நிகழ்ச்சி என்பதை நிரூபிக்கும் வகையில் கள்ளழகர் திருக்கோவில் மற்றும் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் ஆகிய இரண்டு கோவில்களின் அறங்காவல் குழு உறுப்பினர்கள் மற்றும் கோவில் அதிகாரிகள் ஒருவருக்கொருவர் வெற்றிலை பாக்கு வழங்கி திருவிழாவிற்கான அழைப்பு விடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்வு நடைபெறக்கூடிய மதுரை வண்டியூர் வைகையாற்றில் அமைந்துள்ள தேனூர் மண்டபத்தில் கொட்டகை முகூர்த்தம் நடைபெற்றது. இந்த கொட்டகை முகூர்த்தத்தை தொடர்ந்து சித்திரை பெருவிழாவிற்கான பணிகள் தொடங்கும். இதனையடுத்து மே 10ஆம் தேதி மாலை 6 மணிக்கு அழகர் கோவிலில் இருந்து கள்ளழகர் கொண்டப்ப நாயக்கர் மண்டபத்தில் எழுந்தருளிய பின்னர் மதுரைக்கு புறப்பாடாகும் நிகழ்ச்சி நடைபெறும். 11ஆம் தேதி மூன்று மாவடி பகுதியில் எதிர்சேவை நடைபெறும். இதனையடுத்து விழாவின் சிகர நிகழ்வாக 12ஆம் தேதி காலை கள்ளழகர் வைகையாற்றில் எழுந்தருளும் நிகழ்வு நடைபெறும். இந்நிகழ்வில் பல லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்க உள்ளனர். பின்னர் ராமராயர் மண்டபத்தில் தண்ணீர் பீச்சுதல் நடைபெறும். இதனைத் தொடர்ந்து 13ஆம் தேதி மண்டூக முனிவருக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்வு. அதனைத் தொடர்ந்து நள்ளிரவில் தசாவதாரம் நடைபெறும். 14ஆம் தேதி தல்லாகுளம் பகுதியில் பூப்பல்லக்கு நிகழ்ச்சியும், 15ஆம் தேதி அழகர்மலைக்கு புறப்படுதல், 16ஆம் தேதி சன்னதி திரும்புதல் நிகழ்வு நடைபெற்று 18ஆம் தேதி வரை விழா நடைபெறும். மதுரையின் அடையாளங்களில் ஒன்றான மதுரை சித்திரை பெருவிழாவிற்கான பணிகள் தொடங்கியிருப்பது மதுரை மக்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.